செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளில் பல தகவல்கள் நேற்றைய நாளினுடைய புலனாய்வு தகவலுடைய மிகுதியாக இருக்கக்கூடிய அல்லது மேலதிக தகவல்களை இன்றைய நாளில் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றோம். அந்த வகையில் பல குற்றச்செயல்களுக்கு காரணமான அல்லது பல குற்றச்செயல்களோடு தொடர்புபட்ட மேலும் அறுவரை கைது செய்வதற்கு குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய விசேட அணியொன்று மட்டக்களப்பு நோக்கி நகர்ந்திருக்கின்றது. அந்த கைதுகளுக்கான காரணங்களோடு நகர்ந்திருக்கின்றது. இந்த கைதுகளை மேற்கொள்வதற்கு ஆதாரமாக கிடைத்திருப்பது நாங்கள் தொடர்ச்சியாக இந்த தளத்தில் கூறிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரே ஒரு விடயம் மட்டும்தான் இந்த தளத்தில் கூறிக்கொண்டிருக்கின்றோம். பிள்ளையானின் தகவலின் அடிப்படையில் இனிய பாரதியின் கைது இடம்பெற்றது. ஆனால் அதற்கு ஒரு குற்றச்சாட்டுகளையும் அவர்கள் தேடியிருந்தார்கள். இப்போது இனிய பாரதி, பிள்ளையான் ஆகியோரின் குற்றச்சாட்டுகள் அடிப்படையில் இந்த அறுவரினுடைய கைது இடம்பெறுகின்றது. இனிய பாரதி, பிள்ளையான் ஆகியோரின் குற்றச்சாட்டின் அடிப்படையில் கொழும்பு வாழைத்தோட்டம், அதே போன்ற மட்டக்களப்பு பகுதியிலே கடந்த வாரமும் இரண்டு கைதுகள் இடம்பெற்றிருந்தன. ஆயுத குழுக்கள், துணை ஆயுத குழுக்கள் அல்லது பாராமிலிட்டரி வலுவாக இருந்த காலப்பகுதியில் மட்டக்களப்பு மாவட்டம் மற்றும் பல பகுதிகளில் இடம்பெற்ற அரசியல்வாதிகளின் கொலைகள், கல்வியலாளரின் கொலைகள், பொதுமக்களின் கொலைகள், கடத்தல்கள் தொடர்பான விவரங்கள் தான் இப்போது கைதுகளாக மாறிக்கொண்டிருக்கின்றன. இந்த கைதுகளுக்கு காரணமானவர்கள் யார், கைதின் பின்னணியில் செயற்பட்டவர்கள் யார், கைதுகளை ஏற்படுத்தியவர்கள் யார் என்கின்ற கோணத்தில் தான் இந்த விசாரணைகள் இடம்பெறுகின்றன. நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த கைது நடவடிக்கைகள் அல்லது விசாரணை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுகின்ற அதிகாரிகள் குறிப்பாக மட்டக்களப்பிலே ஒரு குழுவினர் தரித்திருக்கின்ற போது இன்னும் ஒரு குழுவினர் தகவல்களோடு கொழும்பு நோக்கி செல்லுகின்றார்கள். கொழும்பிலே தகவல்களை பெற்றுக்கொண்டு ஒரு குழுவினர் மட்டக்களப்பு நோக்கி விரைகின்ற போது மட்டக்களப்பிலே தங்கியிருக்கக்கூடிய குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய அதிகாரிகள் மீண்டும் கொழும்பு செல்லுகிறார்கள். ஒரு சுழற்சி முறையிலே இந்த விசாரணை கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது தான் இங்கு தெளிவாகின்றது. இதில் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரை மேற்கோள் காட்டி ஒரு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அதில் குறிப்பிடப்பட்டுள்ளதானது, பிள்ளையான் மற்றும் இனிய பாரதி எனப்படும் கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் புஷ்பகுமார் ஆகியோரிடம் நடத்தப்பட்ட நீண்ட விசாரணைகளின் போது இந்த குழு ஆயுத குழுக்கள் சிறு சிறு குழுக்களாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் இயங்கி இருக்கின்ற ஆதாரம் கிடைத்திருக்கின்றது. அதில் டிஎம்பிபியுடன் சேர்ந்து இயங்கிய அல்லது டிஎம்பிபியின் இராணுவ பிரிவுக்கு பொறுப்பாக இருந்தவர்கள் தான் இந்த குழுக்களினுடைய தலைவர்களாகவும் அல்லது இந்த குழுக்களை வழிநடத்தியவர்களாகவும் இருக்கின்றார்கள். இப்போது டிஎம்பிபி கட்சியில் இருந்த இராணுவ பிரிவுக்கு பொறுப்பானவர்கள் தொடர்பான தகவல்களும் திரட்டப்பட்டிருக்கின்றன. அவர்கள் நடமாட்டம் தொடர்பான முழுமையான அவதானிப்பு மேற்கொள்ளப்படுகிறது. இனி வருகின்ற நாட்களில் அவர்களுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடியவருடைய கைது நடவடிக்கைகள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த கைதுகளை மேற்கொள்வதற்கான அந்த உத்தரவுகளையும் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் எடுத்துச் சென்றிருப்பதாக கூறப்படுகிறது. நீங்கள் யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள், இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு கருணாவினுடைய பிளவு ஏற்பட்ட பின்னர் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டின் பின்னர் இரண்டாயிரத்தி ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது வரைக்கும் மட்டக்களப்பு பிரதேசம் என்பது ஒரு பெரும் கொலைக்களமாகவே காட்சியளித்தது. கடத்தல்கள், காணாமலாக்குதல்கள் மற்றும் பல விடயங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக இடம்பெற்றன. அவற்றுக்கு காரணமானவர்கள், அவற்றை செய்தவர்கள் நாங்கள் இந்த தளத்திலே குறிப்பிட்டிருந்தோம். அந்த இப்போது இந்த விடயங்களோடு தொடர்பானவர்கள் பலர் அரச சாட்சியாக மாறியிருப்பதனால், அதில் மாறாத சிலர் இருப்பதனால் அந்த கைதுகள் இடம்பெறும் என்று அந்த கைதுகள் தான் இப்போது இடம்பெறுகின்றன. நாங்கள் முன்னர் கூறிய வேளையிலே அந்த குறிப்பிட்ட குற்றச்செயல்களோடு தொடர்புடையவர்களும் அரசு சாட்சியாக மாறியிருந்தால் அவர்கள் மீது இன்று தண்டனை அல்லது குற்றச்செயல்கள் குறைந்திருப்பதற்கு வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் அவர்கள் மீதான தண்டனை குறைவதற்கு இனி வாய்ப்பு இல்லை. அவர்கள் கைது செய்யப்பட போகின்றார்கள். கைது செய்யப்பட்டால் ஒரு கைது நடவடிக்கை அல்லது கைதில் உள்வாங்கப்படுகின்ற ஒருவர் தொடர்பான அனைத்து நடைமுறைகளையும் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் மேற்கொள்வார்கள். இவர்கள் கைது செய்யப்படுகின்ற அனைவரும் ஜனாதிபதியின் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தான் அவருடைய கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. டிஎம்பிபி கட்சியினுடைய இராணுவ பிரிவினுடைய முக்கியஸ்தர்களுடைய கைதுகள் இடம்பெறப் போகின்றன. அவர்களின் பின்னணியில் இருக்கக்கூடிய விவரங்கள் திரட்டப்பட போகின்றன. இனிவரப்போகின்ற நாட்கள் மட்டக்களப்பிலே மீண்டும் ஒரு அதிகளவான கைதுகளை எதிர்பார்க்கலாம் என்று கூறப்படுகிறது. இனிய பாரதி, பிள்ளையான் ஆகியோர் வழங்கிய தகவல்களின் அடிப்படையில். அது மட்டுமல்லாது அண்மைய நாட்களில் இன்னும் ஒரு விடயம் பேசப்பட்டது. மட்டக்களப்பு மாநகர முதல்வராக இருக்கக்கூடிய சிவம் பாக்கியநாதன் அவர்களிடம் பிள்ளையான் வழங்கிய கடிதம் தொடர்பில் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய அதிகாரிகள் அவருடைய அலுவலகம் சென்று சில விசாரணைகளையும் அந்த கடிதம் தொடர்பான மேலதிக தகவல்களையும் பெற்றிருந்தார்கள். இந்த கடிதத்தினுடைய தன்மை தொடர்பில் அவை தொடர்பில் இன்னும் ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அண்மையிலே முனைக்காடு ராமகிருஷ்ண விளையாட்டுக் கழகத்தினால் விளையாட்டு நிகழ்வு ஒன்று உதைபந்தாட்ட சுற்றுப்போட்டி ஒன்று இடம்பெற்றிருந்தது. அந்த உதைபந்தாட்ட சுற்றுப்போட்டியில் பிள்ளையானுடைய வாழ்த்துச் செய்தி வாசிக்கப்பட்டது. மாநகர முதல்வருக்கு நீங்கள் நூலகத்தை விரைவாக திறந்து விடுங்கள், மக்கள் பாவனைக்கு பயன்படுத்துங்கள் என்ப என்ற கடிதத்தில் சந்தேகம் இருப்பதாகவும், பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் உள்ள ஒருவர் எவ்வாறு கடிதம் எழுத முடியும் என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையில் மாநகர முதல்வர், அதாவது கிட்டத்தட்ட சொல்ல போனால் அந்த மாநகரத்தினுடைய முதல் குடிமகனாக இருக்கக்கூடியவர், அமைச்சரவை அம அந்தஸ்துள்ள அமைச்சுக்கு இருக்கக்கூடிய அத்தனை சிறப்பு அதிகாரங்களும் மாநகர முதல்வருக்கு இருக்கின்ற போது அவரிடம் விசாரணை மேற்கொண்ட குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் இந்த கடிதம் குறிப்பாக முனைக்காட்டு ராமகிருஷ்ணா விளையாட்டு விளையாட்டு கழகத்தினால் நடத்தப்பட்ட உதைப்பந்தாட்ட போட்டியில் கடிதம் வாசிக்கப்படுகிறது. அங்கு வாழ்த்து செய்தி அனுப்பியிருக்கின்றார். அந்த வாழ்த்து செய்தி சிவ சந்திரகாந்தன் என்று வாசிக்கப்படுகிறது. அப்படியே மாநகர முதல்வருக்கு அனுப்பப்பட்ட கடிதத்துக்கு விசாரணை நடத்தப்படுமாக இருந்தால் ஏன் இந்த கடிதம் வாசிக்கப்பட்ட பின்னர் அல்லது இந்த கடிதம் தொடர்பில் எந்த ஒரு விசாரணையும் மேற்கொள்ளவில்லை என்பது ஒரு பெரும் சந்தேகத்தை எழுப்புகின்றது. இன்னும் ஒரு விடயம் பேசப்படுகிறது. குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் மாநகர முதல்வரிடம் மேற்கொண்ட விசாரணையில் இந்த கடிதம் வெளிவந்தமை தங்களுக்கு தெரியாது, உண்மையில் அது சிவநேசதுரை சந்திரகாந்தன் அல்லது பிள்ளையானின் கடிதம் தானா என்கின்ற கோணத்தின் அடிப்படையில் தான் மாநகர முதல்வரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. தடுப்பு காவலில் உள்ளவர் கடிதம் எழுத முடியாது. காரணம், அவர் கடிதம் எழுதுவதானால் அந்த தடுப்பு காவலில் உள்ளவர் அங்கிருக்கக்கூடிய அதிகாரிகளின் அனுமதி பெற வேண்டும். அவர் எழுதிய கடிதங்கள் அவர்களுக்கு தெரியாமல் வெளிவருவதற்கு வாய்ப்பில்லை. அப்படியானால் மாநகர மட்டக்களப்பு மாநகர முதல்வருக்கு கடிதம் எழுதியது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளுக்கு தெரியாது என்கின்ற அடிப்படையில் தான் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. அப்படியாயின் விளையாட்டுக் கழகத்துக்கு எழுதிய கடிதத்துக்கும் என்ன ஆதாரம் இருக்கின்றது என்று இங்கு ஒரு சந்தேகம் வலுக்கின்றது. அது மட்டுமல்லாது பயங்கரவாத புதிய சட்ட திருத்தத்தின்படி twelve of two thousand twenty two, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட பன்னெண்டாம் இலக்க சட்டத்தின் பிரகாரம் சட்டத்தரணிகளும் நீதிபதிகளும் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் உறுப்பினர்களும் பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்ட ஒருவரை நேரடியாக சந்தித்து வருவதற்கான அனுமதி இருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் உதய கம்மன்பில அவர்கள் அண்மையிலே சென்று சந்தித்திருந்ததையும் நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒருவரை சந்திப்பதற்கான அனுமதி பாதுகாப்பு அமைச்சினூடாகவே பெறப்படுகின்ற சட்ட ஏற்பாடுகளும் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த கடிதம் யார் மூலம் வந்தது? மாநகர முதல்வரிடம் ஏற்பட்ட சந்தேகம் ஏன் இந்த விளையாட்டுக் கழகத்தில் வாசிக்கப்பட்ட பின்னர் ஏற்படவில்லை என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கின்றது. கடந்த காலங்களிலும் இப்போதும் பிள்ளையான் மீது வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் சிறையில் இருந்தவாறு திட்டம் தீட்டினார் அல்லது சதி திட்டம் தீட்டினார் என்றுதான் அரசு குற்றம் சாட்டுகின்றது. அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் இதனை நாடாளுமன்றத்தில் கூறுகின்றார். அப்படியாயின் இப்போதும் அவர் சுதந்திரமாக இருக்கின்றாரா? அவர் கடிதம் எழுதியிருக்கின்ற சூழ்நிலையில் இருக்கின்றாரா? மாநகர முதல்வர் இரண்டாவது நபராக இருக்கின்றார். அவருக்கு கடிதம் கொண்டு சென்று கொடுக்கப்படுகின்றது. ஆனால் முனைக்காட்டு பகுதியிலே விளையாட்டுக் கழகத்திலே அந்த கடிதத்தை வாசித்தவர் அந்த கட்சியினுடைய உறுப்பினராக இருக்கின்றார். அவர் முதலாவது முதலாம் இடத்துக்குரியவராக இருக்கின்றார். அப்படி பார்க்கின்ற போது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் இப்போது ஒரு சுதந்திரமான சூழ்நிலையில் பிள்ளையான் இருப்பதாக எடுத்துக்கொள்ளலாமா? அல்லது பிள்ளையானோடு சேர்ந்து இயங்கியவர்கள் எல்லாம் இப்போது வெளிக்கொண்டு வருகின்றார் அல்லது அனைவரையும் இவர் காட்டித் தருகிறார் என்கின்ற அடிப்படையில் அரசு அவருக்கான சில சலுகைகளை மறைமுகமாக வழங்குகின்றதா? வாகரை பிரதேச சபையில் tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கு என்பிபி ஆதரவு வழங்கியதன் பின்னணி இப்போது இங்கு சந்தேகிக்க தோன்றுகின்றது. எனவே இந்த விசாரணைகள் நேர்த்தியாக இடம்பெறுவதாக கூறப்படுகிறது.
அவ்வாறான சூழ்நிலையில் இந்த கடிதம் தொடர்பில் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரும் இதற்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்களும் ஒரு பொறுப்பான பதிலை கூறுவார்கள் என்று பொதுமக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். பொதுமக்களை பொறுத்தவரையில் இன்று சட்டம் ஒழுங்கு சீராக செல்வதற்கான ஒரு வாய்ப்பு இருப்பதாக எதிர்பார்க்கப்படுகின்ற சூழ்நிலையில் இவ்வாறான சந்தேகங்களும் ஆங்காங்கே எழுகின்றது. அல்லது அமைச்சரவை பேச்சாளர் இவற்றை தெளிவுபடுத்த வேண்டும், அல்லது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெளிவுபடுத்த வேண்டும். இந்த கடிதம் தொடர்பில் மாநகர சபையின் முதல்வரை விசாரணை செய்ய முடியும் என்றால் அந்த கடிதத்தில் என்ன குழப்பம் இருக்கின்றது என்றால் ஏன் விளையாட்டுக் கழகத்தின் கடிதத்தில் சாதாரணமாக இருக்கின்றதா? இவ்வாறான சூழ்நிலையில் எல்லாம் அதே காலப்பகுதியில் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரால் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிள்ளையான் தொடர்பில் ஒரே குழப்பம் மக்களிடம் இருக்கின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் சிறைக்குள்ளிருந்து சதித்திட்டம் தீட்டியதாக குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்ற இதே அரசு இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மாநகர முதல்வரை விசாரிக்கின்றது என்றால் என்ன இடம்பெறுகிறது? ஒரு சுதந்திரமான சூழ்நிலை மீண்டும் பிள்ளையானுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றதா? மட்டக்களப்பு சிறையில் இருந்தது போன்று ஒரு சுதந்திரமான நடமாட்டத்தில் இருக்கின்றாரா? அல்லது அவரிடமிருந்து மேலதிகமான தகவல்கள் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருக்கு கிடைப்பதனால் அவர் ஒரு இலேசான முறையில் கையாளப்படுகிறார்களா என்கின்ற சந்தேகம் பொதுமக்கள் மத்தியில் இருப்பதாக கூறிக்கொள்கிறார்கள். இந்த தகவல்களோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.